Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு பல பேரின் வேண்டுகோளுக்கு இணங்க எமது முதலாவது கன்னி முயற்சியா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக நாங்கள் வழங்குறோம். அது மட்டும் இல்லை, இது பல பேர் வேண்டிக் கொண்டாங்க. அதாவது மோட்டிவேஷன் நிகழ்ச்சிகள், அதாவது மோட்டிவேஷன் வரிகள், எங்களை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகிற வார்த்தைகள் அது கண்டிப்பாக வேணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது முதலாவது கன்னி முயற்சின்றதுனால குறைகள் இருக்கலாம் கட்டாயமா, அதை நிறைகளை பார்த்து எங்களை அடுத்த கட்டத்துக்கு தட்டி கொடுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னை பத்தி ஒரு சிறிய ஒரு அறிமுகம் உங்களுக்கு நான் கூறலாம்னு நினைக்கிறேன். அதாவது நான் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஹண்ட்ரட் எஃப்எம் முஸ்லிம் நிகழ்ச்சியின் மலரும் வசந்தம் மாதர் நிகழ்ச்சியின் அறிவிப்பாளராகவும் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் இருக்கிறேன். உளவியல் துறையில் அதாவது என்எல்பி எம்டிசிசி ட்ரெயினராகவும் பல தனிப்பட்ட முறையில் உளவியல் ஆலோசனை பல பேருக்கு கவுன்சிலிங் வழங்கி கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அதாவது போட்டோகிராஃபராகவும் கிராஃபிக் ஜோன் அப்படின்ற ஒரு டீமுக்கு ஒரு ஃபவுண்டராகவும் இருக்கிறேன். ஓகே, இப்பொழுது என்னை பற்றி ஒரு அறிமுகம் உங்களுக்காக வழங்கினேன். வீடியோக்குள்ள போகலாம். ஓகே காய்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மாற்றம். எங்களோட ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இந்த மாற்றம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்கு. இப்போ ஒரு விடயத்தை வந்து உங்களால ஒரு விடயத்தை மாற்றணும் அப்படின்னா நீங்க உங்களை நம்பணும். அந்த விடயத்தை நீங்க உங்களை நம்பினா மட்டும்தான் அந்த விடயத்தை உங்களால மாற்ற முடியும். அதுக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம். அதாவது இன்றைய இந்த வீடியோ பதிவு இது வந்து இன்றைக்கு நேற்று உங்களுக்காக யோசிக்கப்பட்டதல்ல. பல வருடங்களாக நான் இப்படியான ஒரு வீடியோ செய்யலாமா இல்லையா அப்படின்றத நான் பல வருடங்களாக யோசிச்சேன். அதுக்குள்ள எனக்கு மாற்றம் வராத ஒரு விடயமா இருந்துச்சு, ஒரு ஸ்கிரீனுக்கு முன்னாலே எப்படி பேசுறது அப்படின்றது. அது மட்டும் இல்லை, நான் ஊடகத்துறையில பல இடங்கள்ல அதாவது மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் பல ஸ்டேஜ்களில் பேசியிருக்கிறேன். ஆனா எனக்கு என்ன பிரச்சனைன்னா இந்த ஸ்கிரீனுக்கு முன்னால எப்படி பேசுறது, என்ன மாதிரி பேசுறது அப்படின்றதுல பெரிய ஒரு சிக்கல் ஒன்று இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து பல பேர் என்கிட்ட சொன்னாங்க, உங்களோட குரல் பதிவுகளை மட்டும்தான் எங்களுக்கு கேட்க முடியுமா இருக்கு, ஏன் வீடியோ பதிவுகள் நீங்க எங்களுக்காக போட மாட்டீங்களா, அது எங்களுக்கு பெரிய ஒரு ஆறுதலை தருமே அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல நான் யோசிச்சேன், எந்த விடயத்தை நாங்க மாறணும் மாற்றணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா அந்த மாற்றம் வந்து எங்களை தேடி வரும். நாங்க மாறணும் எங்களை நம்பினோம்னா கட்டாயமா அந்த மாற்றம் எங்களை தேடி வர்றது மட்டும் இல்ல, நாங்க எதை நம்புறோமோ அதை கண்டிப்பா எங்களை புவி ஈர்ப்பு சக்தி அதை அடைய வச்சிடும். ஸோ இந்த இடத்துல வந்து நான் யோசிச்சேன், எத்தனையோ பேர் சொல்றாங்களே, எத்தனையோ விடயங்கள் எங்களுக்கு வீடியோ பதிவுல வழங்கலாமே, அது அதாவது உளவியல் துறையில பல விடயங்கள் நான் கற்றிருக்கிறேன், பல விதமான வித்தியாசமான கோணங்கள்ல எவ்வளவு பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு, அந்த விடயங்களை வழங்கலாமே அப்படின்றதுக்காகத்தான் சரி ஓகே வீடியோ பதிவு போடலாம் அப்படின்னு இந்த வீடியோ நான் முன் வந்திருக்கிறேன். அப்ப இதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா விளங்கும். அதாவது மாற்றணும், அதாவது மாற்றம் அப்படின்றது நான் மாறினதுனால இன்றைக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக வழங்குறேன். ஸோ இந்த மாற்றம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நாங்க எங்களை நம்பினோம் அப்படின்னா கண்டிப்பா வரக்கூடியதா இருக்கும். ஸோ எங்களால ஏனும் அப்படின்னு நாங்க எந்த கட்டத்துல நினைக்கிறோமோ அப்ப எங்களை தேடி மாற்றம் வர தயாரா இருக்கும். நாங்க வந்து மாறாம ஒரு விடயம் நடக்காம எங்களால முடியாது, எங்களுக்கு அது சிரமமா இருக்கே, எங்களுக்கு அது எப்படி நாங்க அதை செய்ய போறோம், அது சாத்தியமான விடயமா அப்படின்னு எங்களையே நம்பாம நாங்க எப்ப கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ அப்பயே அதை எங்களை விட்டு தூர போய்க்கிறோம். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமலே பெற்றோம். அதனால நாங்க எங்களை நம்பணும். ஸோ இந்த இடத்துல நீங்க நம்பினீங்கன்னா கட்டாயமா மாற்றம் அப்படின்றது உங்களை தேடி வரும் அப்படின்றத இந்த வீடியோல உங்களுக்காக சொல்லிக் கொள்றேன். அடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு எப்படியான வீடியோக்கள் தேவை, அதாவது என்ன தலைப்பில் உங்களுக்கு தேவை அப்படின்றத கட்டாயமா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை வழங்குங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம்.